ரபியூ லவ்வல் மாதம் பிறந்தால் மீளாதும் மவுலோதும் இன்னும் பல விடயங்களும் அரங்கேற்றப்படுகிற நேரத்தில் பெருமானார் செல்லல்லாஹுலே செல்ல முடிய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிற நேரத்தில் அது சம்பந்தமான விளக்கத்தை மனிதர்களில் அதிகமானவர்கள் புரியவில்லை என்ற காரணத்தை மையமாக வைத்துத்தான் இப்படியான தலைப்புகள் தெரிவு செய்யப்படுகிறது இப்படி பிறந்த நாட்கள் கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா இஸ்லாம் அதை விரும்புதா இது சம்பந்தமான விளக்கம் இன்னும் அநேகர்கள் தெரியாமல் இருக்கிறார்கள் பள்ளிவாசலுக்குள் வந்திருக்கக்கூடியவர்கள் பலருக்கும் சில நேரம் தெளிவு இல்லாமல் இருக்கலாம் வராத பலர்களுக்கு தெளிவு கொடுப்பதற்கு நீங்கள் தெளிவு பெற வேண்டியவர்களாக இருக்கிறீர்கள் அதனால் ரபியுல்லா உல் மாதத்திலே இது சம்பந்தமான ஒரு தெளிவை பெறுவதுதான் மிக முக்கியம் என்ற கருத்தில் கொண்டு இன்றைக்கு இந்த தலைப்பு தரப்பட்டதாக நம்புகிறேன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே முதலிலே சுண்ணா என்றால் என்ன என்றால் என்ன என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் இந்த புரிதலில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் நாம் மார்க்கத்தின் பெயரால் யாரு எது சொன்னாலும் அது மார்க்கத்தின் பெயரால் நாம் தலையாட்டி விடும் இதற்கு முன்னாடி ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் அல்லாஹுல் ஆலமின் அமானிதமாக இந்த மார்க்கத்தை கொடுத்தான் சூரத்துல் பக்கராவை நீங்கள் பரட்டி பார்த்தீர்கள் என்று சொன்னால் சூரத்துல் பக்கரா முழுவதும் இதற்கு முன்னாடி அல்லாஹ் தெரிவு செய்த ஒரு கூட்டத்திடம் அவரிடம் அந்த மார்க்கத்தை அவர்கள் கொடுத்த அமானிதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்திய பனுவர்களை கேவலப்படுத்தும் விதமாகவே அது இருக்கும் இதற்கு முன்னாடி ஒரு பொறுப்பை அல்லாஹ் கொடுத்திருந்தான் உலக மனிதர்களில் சிறப்பானவர்களாக அவர்களை அல்லாஹ் ரப்புல் அலமின் தெரிவு செய்திருந்தான் எல்லோரையும் விட சிறப்பானவர்களாக வனுமை செயலர்களை அல்லாஹ் தெரிவு செய்திருந்தான் அதை அல்லாஹ் பறித்தான் மிக கேவலமான முறையிலே அதை பறித்து விட்டு முஸ்லிம் உம்மத்து கையிலே அந்த அமானிதத்தை கொடுத்ததை நீங்கள் பார்க்கலாம் அவர்கள் விட்ட தப்பு என்ன அந்த தப்பை நாம் புரிந்து கொண்டால் விது நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்வோம் அல்லா கூடிய அவர்கள் வருவதற்கு முன்னாடி கிபிலா மஸ்ஜிது ஒரு வேதம் கொடுக்கப்பட்டது அந்த அல்லாஹ் இறக்கிய வேதம் அந்த வேதத்தை பின்தொடர்ந்து கொண்ட அந்த மக்கள் இருந்தார்கள் ஈசா அலை ஹிசலா அவர்கள் நபியாக இருந்தார்கள் அவருடைய கவுமுக்கு ஒரு கண்ணியம் கொடுக்கப்பட்டிருந்தது அவர்கள் என்ன செய்தார்கள் அவர்கள் செய்த தப்பு என்னென்றால் தன்னுடைய இச்சைக்கு ஏற்ப மார்க்கத்தை வளைத்துக் கொண்டார்கள் மனோச்சை என்ன சொல்லுகிறதோ அதுக்கு ஏற்ப மார்க்கத்தை வளைத்தார்கள் கலாச்சாரங்களை பார்த்தார்கள் நமக்குள்ளும் அது இருந்தால் நல்லமே என்று நினைத்து அதையும் உண்டாக்கி கொண்டு மார்க்கம் என்று சொன்னார்கள் மற்ற மனிதர்களிடமிருந்து திருடி அந்த கலாச்சாரங்கள் எல்லாம் நம்முடைய கலாச்சாரமாக மாத்திக்கொண்டார்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம் கத்தம் ஓதுவார்கள் நாற்பதாம் கத்தம் என்று சொல்லுவார்கள் மூன்றாம் கத்தம் என்று சொல்லுவார்கள் இது யாரிடமிருந்து எடுத்தது பெருமானில் இறந்த ஒருவருக்கு இப்படி செய்தார்களான் கேட்டால் சத்தமுல் குருவான் குருவானை தமாம் செய்வதுதான் சத்தம் அவருக்காக வேண்டி கத்தம் அதாவது கத்தம் என்று ஒரு பாஷையில நம்ம சொல்லுவோம் யாரிடம் இருந்து எடுத்தார்கள் நாற்பது நாள் மூணு நாள் இந்திய நாட்டிலே அல்லது பிற நாடுகளில் மற்ற சமுதாயம் அவருடைய ஆவி போவதற்காக வேண்டி நாற்பது நாட்கள் எடுப்பார்கள் எங்களுக்கும் அப்படி இருந்தால் நல்லமே என்று நினைத்தார்கள் மௌலூதிகள் அவரிடம் பஜனை பாடல்கள் இருந்தது எங்களிடம் அது இருந்தால் நல்லமே என்று நினைத்தார்கள் இப்படி பிற மதர்கள் மிற கலாச்சாரங்களை சில நேரங்களில் நாம் நமக்குள் இருந்தால் நல்லமே மூசா அலை செல்லாத்து வசலாம் அல்லாஹோடு பேசினான் அல்லாஹ் மூசா அலை செல்லாத்தோடு பேசினான் அப்படிப்பட்ட ஒரு நபி கடை பிழந்ததை அந்த மக்கள் கண்ணால் பார்த்தார்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா அத்தனையும் நடந்திருக்கு பிறகு கேட்டார்கள் அந்த ஒரு கூட்டம் சிலைகளை எல்லாம் வச்சு வணங்குறாங்களே எங்களுக்கும் அப்படி ஒன்று உண்டாக்குங்களே எங்களுக்கு நல்லா இருக்குமே அந்த மாதிரி ஒரு ஆலி ஒரு ஒரு சிலை எங்களுக்கு வச்சா நல்லா இருக்குமான்னு கேட்டாங்க செய்யும் நேரத்தில் அதே மாதிரி லாபம் செய்ய வேண்டும் என்ற உணர்வு நம்மளை அழித்து போடும் என்பதுதான் இந்த தலைப்புடைய அடிப்படை அந்துக்கிழியவர்களே அல்லாஹி உங்கத்தால என்ன சொன்னான் வேதத்தை தந்தோம் உங்களை தெரிவு செய்தோம் ஒரு நபியுடைய கூட்டமாக உங்களை தெரிவு செய்தோம் உங்களை கண்ணீகப்படுத்தினோம் ஆனால் அந்த வேதத்துக்குள் நீங்கள் நினைத்ததை எல்லாம் எழுதினீர்கள் நீங்கள் மாற்றினீர்கள் சமணன் கலீலா அற்பமான கிரயத்தை பற்றி வேதத்தை விட்டீர்கள் இதையெல்லாம் செய்ததனால் நான் உங்களிடம் படித்து புதிய ஒரு கூட்டத்திடம் கொடுத்தோம் அவர்களுக்கு எழுத தெரியாது படிக்க தெரியாது உங்க அளவுக்கு அறிவு இல்லை ஆனால் அவர்கள் உம்மத்தம் வசத்தா அவர்கள் முஸ்லிம் சமுதாயம் அந்த சமூகத்து கைகளெல்லாம் எப்படி எடுத்தான் தெரியுமா சுபகானல்லா கேவலப்படுத்தி எடுத்தான் ஒரு நபியுடைய கோம் அவர்கள் செய்த பிழை விபச்சாரம் இல்லை அவர்கள் செய்த பிழை மத்த மத்த விஷயங்கள் மார்க்கத்தில் அவர்கள் தன்னுடைய கை வரிசையை காட்டினார்கள் அல்லாவுடைய வேதத்தை சிதைவுபடுத்தினார்கள் நபியுடைய போதனைகளை அவர்கள் மனோவிச்ச கேட்ப மாத்திக் கொண்டார்கள் எப்படி செய்தான் சய கூலு சுஃபஹா அந்த மடையர்கள் சொல்லுகிறார்கள் என்றான் அல்லதா எப்படிப்பட்ட நிலமையில் இருந்தவர்களை பார்த்தல்ல சொல்லா மடையர்கள் சொல்லுகிறார்கள் பெருமானாருக்கு கிபலாவை மாத்துகிற நேரம் அல்லாஹ்வுடைய தூர் காபத்துல்லாவை நோக்கி தொழு காபத்துல்லாஹ் இருக்கிற நேரம் ரசூல்ல்லா மச்ச்துல் அக்காவை நோக்கி தொழுகார்கள் அச்சா இங்கே ஹபா இங்கே ரசூலுல்லா இங்கே ரசூல் சல்ல அல்லாஹரை செல்மி இப்பொழுது காபத்துல்லாவை முன்னோக்கி அக்ஷாவை முன் நோக்கித் தொலைதார்கள் பெருமாவுடைய கல்பு காபாவை நோக்கி இருந்தது கிபுலா அக்ஷா ரசூலுல்லா மதீனாவுக்குப் போய் விட்டார்கள் இப்பொழுது அக்ஷா இங்கே மதீனா இங்கே காபத்துல்லா பின்னாடி ஆயிட்டு இப்போ ரசூல்ஷல்லாலேசிலம் முன் அக்ஸாவை நோக்கி தொழ வேண்டும் இல்லை என்றால் காபத்துல்லாவை நோக்கி தொழ வேண்டும் கிபுலா அக்ஸா என்பதனால் காபத்துல்லா பின்னாடி ரசூலுல்லா மதீனா என்பது முன்னாடி அக்ஸா அந்த பக்கம் ரசூல்ஷல்லாலேசிலம் விரும்பினார்கள் நோக்கி தொழுவதை விரும்பினார்கள் அல்லாஹ் அலமீன் தொழுகையிலே ரசூல் உல்லாவை திருப்பினான் அப்பொழுது கேட்டார்கள் யூதர்கள் என்ன ஆச்சு இவர்களுக்கு ஏன் இந்த கிபுலா அவர்களுடைய கிபுலா அது அந்த கிபுலாவை ஏன் இப்படி மாத்துறான்னு கேட்டார் அல்லா சொன்னா சுஃபாஹா மடையூர்கள் கேட்கிறார்கள் என்று இழுவிப்படுத்தி கிபுலாவை பறித்தான் வேதத்தை கேன்சல் பண்ணிவிட்டான் இதற்குப் பிறகு குறுவான் என்று அல்லாஹ் அபுல கொடுத்தான் சட்ட திட்டங்களை மாத்தி விட்டான் அவர்களுக்கு வெல் அதாவது சனி புனித நாள் கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனித நாள் அல்லாஹ் அதை இல்லாமலாக்கி வெள்ளி புனித நாளாக அல்லா மாத்தினான் என்று அறிவித்தான் இதெல்லாம் பகராவில் வரக்கூடியது நான் உங்களுக்கு சொல்லுவது கபுளிக்கும் உங்களுக்கு முன்னாடி இருந்தவர்களுக்கு எப்படி நோம்பு விதியாக்கப்பட்டது அப்படி உங்களுக்கு ஆனால் அவர்கள் பிடித்த நாள் அல்ல உங்களுக்கு வேற நாள் ஒரு மாதம் நோம்பு என்று சட்டத்தை மாத்தினான் இப்படி எல்லாத்தையும் சொன்னான் கண்ணியமான சமூகம் என்று பெருமானாரை சாத்தமுள் அன்பியாவாக மாத்தி நீங்கள் அந்த தப்பை செய்யக்கூடாது என்று எப்படி முடித்தான் எப்படி முடித்தான் சூறாவை தெரியுமா ஆமணர ரசூலை வீட்டுக்கு போய் திரும்ப ஓதிப்பாருங்கள் லஹாமா கசபத் வழக்கும் சூரத்துள் பக்கரா திரும்ப திரும்ப இந்த சொல்லை சொல்லும் லஹாமா கசபத் அவர்கள் செய்தது அவர்களுக்கு நீங்கள் செய்வது உங்களுக்கு என்கிறான் அல்ல அவங்க கதை முடிஞ்சிட்டு அவங்க செய்த தப்பை நீண்ட ஆயத்துக்களை கொண்டு அல்ல சூரத்துள் பக்கராவிலே கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள் கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள் கட்டுப்பட சொன்னோம் மறுத்தார்கள் தூர்மலையை தூக்கி வைத்து ஒப்பந்தம் வாங்கினோம் அத்தனையும் சொல்லிவிட்டு அல்ல சொல்றான் லாமா மா கசப்தும் அவர்கள் செய்தது அவர்களுக்கு இப்ப உங்க டேன் என்கிறான் அவர்கள் செய்த அதே தப்பை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அதே கேவலம் தான் அல்லாவுடைய தூதர் செல்ல செல்லும் அவர்கள் இதை அஞ்சினார்கள் இந்த உம்மத்துக்கு சொன்னார்கள் ஒழுங்காக ஓதி இருந்தால் அல்லாஹ் தெரிவு செய்த கூட்டத்தை அல்லாஹ் கேவலப்படுத்தியதை நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்கள் அதனால் சொல்லுகிறேன் இதை புரிந்து கொண்டால் ரசூல் அல்லாவுடைய சுண்ணத்துக்குரிய பெருமதியை நாம் புரிவோம் பெருமானார் சுண்ணா என்றால் என்ன விதா என்றால் என்ன என்ற பாடத்தை புரிவோம்